Suriya forty ஃபோரோட டைட்டில் டீசர் இப்போ வந்திருக்கு. எனக்கு டைட்டில் டீசர் பிடிச்சிருக்கு, சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. ஒரு பக்கம் சூர்யாவுடைய எமோஷன் ரொமான்ஸையும், இன்னொரு பக்கம் சூர்யாவுடைய கேரக்டர் எப்படி இருக்குங்கிறத ரத்த கலரி அண்ட் ஆக்ஷனோட கலந்து மொத்தமாக சூப்பராகவே எடுத்திருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி பூஜா ஹெக்டேவுடைய லுக் ஹோம்லி ஸ்டைலில் அதுவுமே சூப்பராக வந்திருக்கு. மூவி அனௌன்ஸ்மெண்ட் டீசர்லையும் ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து வந்த எல்லா போஸ்டர்ஸ்லையும் ரெட்ரோ ஸ்டைலில் சூர்யாவுடைய லுக்கை காட்டிட்டு, டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவில் பாருங்கள், என்ஜிகே ஸ்டைலில் சூர்யாவுடைய லுக்கை காட்டியிருக்காங்க. அது இம்ப்ரெசிவாக இருந்தது. ப்ளஸ் ரெட்ரோ ஸ்டைல் லுக்கையுமே இந்த டீசரில் காட்டியிருக்காங்க. அப்போது சூர்யா அப்பா மகன்னு டபுள் ரோல் பண்ணுறாரான்னு பார்த்தா அதுவுமே கிடையாது. ஏன்னா அந்த வீடியோலேயே அப்பா கேரக்டரில் வேற ஒரு நபர் நடிக்கிறதையும் காட்டிட்டாங்க. ஸோ இந்த வீடியோவில் எமோஷன், ரொமான்ஸ் அண்ட் ஆக்ஷனையும் காட்டியிருக்காங்க. அதே சமயம் சஸ்பென்ஸையும் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்தையுமே ரெண்டு நிமிஷம் பதினேழு செகண்ட்லேயே கொடுத்துருக்கிறது தான் நான் சூப்பர்னு சொல்கிறேன். பூஜா ஹெக்டேவுடைய லுக் அண்ட் சூர்யாவுடைய ஸ்லாங்லாம் பார்த்தா தமிழக சவுத் சைடு பாஷை போல் தெரியுது. இதெல்லாம் சரிதான். ஆனால் லாஸ்ட் ஷாட்டில் பேசினதுக்கெல்லாம் அப்படியே ஆப்போசிட்டாக ஒரு கையில் சிகரெட்டு, இன்னொரு கையில் சரக்குன்னு அனிமல் கேரக்டர் லுக்கில் சூர்யாவுடைய கேரக்டரை காட்டியிருக்காங்க. மூவி நேம் ரெட்ரோ, டைட்டில் இம்ப்ரெசிவாக இருக்கு. மூவி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல சம்மரில் ரிலீஸ் ஆகுங்கிறதையும் மென்ஷன் பண்ணிட்டாங்க. தனுஷோடைய இட்லி கடை படம் ஏப்ரல் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகுது. மேபி இந்த படத்தோட ரெட்ரோ கிளாஷ் படமும் வாய்ப்பு இருக்குது. So two thousand twenty five ஏப்ரலிருந்து June வரைக்கும் பார்த்தோம்னா தனுஷோடைய இட்லி கடை, சூர்யாவுடைய ரெட்ரோ, அஜித்குமாரோடைய குட் பேட் அக்லி, ரஜினிகாந்தோடைய கூலி, சிவகார்த்திகேயனுடைய எஸ்கே டுவெண்ட்டி த்ரீ, கமல்ஹாசனுடைய தக் லைஃப்னு ஏகப்பட்ட பெரிய படங்கள் வரப்போகுது. இந்த எல்லா படங்களுக்கும் ரிலீஸ் தேதியை எப்போ அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.